ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஷின்சான்லேருந்து சூப்பரான காமெடி எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஒரு கடையை காட்டுறாங்க. அந்த கடையில் ஷின்சானும் ஹேரியும் பொம்மை வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் அந்த கடையில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போகுது. குவாண்டம் ரோபோட்னா யாருன்னு நினச்சேன், நான் ஒரு பஞ்சு வச்சேன்னா மூஞ்சி பஞ்சாக போயிடும்னு சொல்லிட்டு quantum robot golden arm limited edition offer closes சூன்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். இப்போ அந்த கோல்டன் ஆர்மை வாங்க தான் நம்ம ஷின்சான்லேருந்து எல்லாருமே லைன் கட்டி நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு அக்கா வேகமாக ஓடி வந்துட்டு, தடங்களுக்கு மன்னிச்சிடுங்க, என்கிட்ட இருந்த கோல்டன் ஆர்ம் காலி ஆயிடுச்சு, ஸோ நீங்கள் வேற எங்கேயாச்சும் வாங்கிக்கோங்கன்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம ஷின்சானும், அப்பா அந்த அக்கா என்னமோ சொல்கிறாங்க எனக்கு புரியல, என்ன சொன்னாங்கன்னு கேட்பான். ஹேரியு Shinchan கண்ணா கோல்டன் ஆர்ம் இல்லையாப்பான்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம ஷின்சானும் I need this daddy, அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாதுன்னு சொல்லி கீழே விழுந்து அடம் பிடிப்பானா. இப்போ ஹேரிக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு அங்கிளும் அவரோட பையன்கிட்ட, தம்பி எனக்கு தெரியும் வான்னு சொல்லிட்டு அவர் பையனை கூட்டிகிட்டு எங்கேயோ கிளம்புவார். இதை பார்த்த நம்ம ஹேரியும் Shinchan கண்ணா அப்பா பார்த்துக்கிற வான்னு சொல்லிட்டு ஷின்சானை கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போவார். இப்போ நம்ம ஷின்சானும், நைனா அவர் எதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவர் ஏதாச்சும் என்ன குண்டா வச்சிருக்காருன்னு கேட்பான். அதுக்கு நம்ம ஹேரியும், குண்டு வச்சு இல்லடா, அவருக்கு ஆக்ஷன் காமின் கோல்டன் ஆம் எந்த கடையில் கிடைக்கும்னு தெரியும்னு நினைக்கிறேன், அவரை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நமக்கு அந்த கோல்டன் ஆம் கிடைக்கும், எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த வழியில் போகிறத பார்த்தா பக்கத்து தெருவில் இருக்கிற கடைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன், ஸோ அவருக்கு முன்னாடி நம்மளும் போகணும்னு சொல்லிட்டு ஹாரி ஷின்சானை தூக்கிக்கிட்டு வெறி கொண்டு ஓடுவாரா. இதை பார்த்த அந்த அங்கிளும், தம்பி இவங்க நம்மளே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, குவாண்டம் ரோபோட் சூப்பரான் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவரோட பையனை தூக்கிக்கிட்டு ஹாரியும் ஷின்சானையும் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து நம்ம ஷின்சானும், நைனா அவங்க ரெண்டு பேரும் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க, இது வேலைக்காகாது, ஆக்ஷன் காமின் ரோபோட் டெக்னிக்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரோபோட்டாக மாற மாதிரி இமேஜினேஷன் பண்ணி ரெண்டு பேரும் ஸ்பீடாக ஓடிட்டு இருப்பாங்க. இவங்களை எதிர்த்து அவங்களும் வேகமாக ஓடிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அட் அ டைமில் கடைக்குள்ள வந்துடுவாங்க. வந்துட்டு குவாண்டம் ரோபோட் கோல்டன் ஆம் எனக்கு தான் அப்படின்னு கேட்பாங்க. கடைக்காரரும் இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது, யாருக்குடா வேணும் கிறுக்குன்னு கேட்பாரு. உடனே ஹேரியும் எனக்கு எனக்கு தான் வேணும் பாரு. அவரும் இல்லை எனக்கு தான் வேணும் பாரு. உடனே கடைக்காரரும் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஸோ வேணா நான் உங்கள் பசங்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், சரி சொல்லுங்கப்பா உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாருக்குப்பா குவாண்டம் ரோபோட்டை ரொம்ப பிடிக்கும்னு கேட்க, நம்ம தலைவனும் நான் டெய்லி குவாண்டம் ரோபோட் ஷோவை பார்ப்பேன், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணல அப்படிம்பா. உடனே அந்த பையனும் நான் டெய்லி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு மூணு வாட்டி பார்ப்பேன், எனக்கு தான் அந்த குவாண்டம் ரோபோட் கோல்டன் ஆம் ரொம்ப பிடிக்கும். கடைக்காரரும் என்னப்பா இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, சரி உங்கள் அப்பா கிட்டே இப்போ நான் இந்த கேள்வி கேட்குறேன், இங்கே பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு குவாண்டம் ரோபோட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அதே அளவு உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக உங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் பையனோட குவாண்டம் ரோபோட் பொம்மையை கொண்டு வாங்க. ஸோ ரெண்டு பேருமே கொண்டு வாங்க. அதை பார்த்துட்டு நான் யாருக்கு இந்த பொம்மையை கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கவேங்க பாரு. இப்போ உடனே நம்ம ஷின்சானும், அப்பா நேராக வீட்டுக்கு போங்க, நான் பொம்மை எல்லாத்தையுமே கலைச்சி தான் போட்டிருப்பேன். போனே ஒரு டைனோசர் பொம்மை இருக்கும், அதை எட்டி உதச்சிட்டு பக்கத்தில் ஆக்ஷன் கமிட் பொம்மை இருக்கும், அதை எடுக்காமல் அதுக்கு பக்கத்தில் குவாண்டம் ரோபோட் பொம்மை இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக வாங்குன்னுவான். இப்போ அந்த அங்கிளும் அவர் பையன் அங்கேயே விட்டுட்டு நான் சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு நேராக அவர் வீட்டுக்கு கிளம்புவார். இப்போ ஹாரி Shinchan அங்கே விட்டுட்டு நானும் சீக்கிரமாக வரேன்னு சொல்லிட்டு ஹாரி அங்கேருந்து கிளம்புவார். இப்போ அந்த பையனும் ஷின்சானும் மட்டும் கடைக்குள்ளேயே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஹாரி கடைக்கு வந்துட்டு, வாவ் நான் தான் ஃபஸ்ட்டு, இந்தாங்க பொம்மைன்னு சொல்லிட்டு அந்த குவாண்டம் ரோபோட் பொம்மையை டேபிள் மேலே வைக்க இப்போ பின்னாடியே அந்த அங்கிளும் வந்துட்டார். வந்துட்டு தடங்களுக்கு மன்னிக்கணும்னு சொல்லிட்டு மூணு பொம்மையை எடுத்துகிட்டு டேபிள் மேலே வைப்பார். இது மெக்சிகோவில் வாங்கினது, இது ஹவாயில் வாங்கினது, அதுக்கப்புறம் இந்த பொம்மை ஹக்கிட்டோவில் வாங்கினதுன்னு சொல்ல உடனே Shinchan வந்துட்டு, ஐயா பெரியவரே ஒன்றுக்கு மூணு வச்சுருக்கீங்க, அதுவும் புத்தம் புதுசாக வச்சுருக்கீங்க, எனக்கு ஒன்று இலவசமாக கொடுங்களேன்னு கேட்பான். உடனே நம்ம ஹாரியும் Shinchan கண்ணா நைனாவோட மானத்தை வாங்காதேன்னு கத்திட்டு இருப்பாரு. உடனே அந்த கடைக்காரரும் வெல் வெல் ரெண்டு பேருமே உங்களோட குவாண்டம் ரோபோட் பொம்மையை கொண்டு வந்துட்டீங்க, இப்போ இந்த கோல்டன் ஆமை நான் யாருக்கு கொடுக்கறது? ஒரே ஒரு பொம்மை வச்சுருக்கிற இவருக்கு கொடுக்கறதா, இல்லை மூணு பொம்மை வச்சுருக்க இவருக்கு கொடுக்கறதா? ரொம்ப குழப்பமாக இருக்கே, ஒரே ஒரு பொம்மை வச்சுருக்கிற இவருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல உடனே ஹாரியும் Shinchan கண்ணா நாம் ஜெயிச்சிட்டோம் அப்படிம்பாரு. உடனே கடைக்காரரும் இல்லை மூணு பொம்மை வச்சுருக்கிற இவருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல இப்போ அந்த அங்கிளும் டே தம்பி இந்த போட்டியில் நம்ம வந்து ஜெயித்தோம் அப்படிம்பாரு. இப்போ கடைக்காரரும் இல்லை நீங்களும் ஜெயிக்கல நீங்களும் ஜெயிக்கலை, என் முடிவை நான் மாற்றிட்டேன், இப்போ உங்கள் பசங்க சொல்ல போகிற பதில தான் இந்த கோல்டன் ஆம் யாருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வரும்னு ஒரு கேள்வியை கேட்பாரு. நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே மூணு குவாண்டம் ரோபோட்டில் புது பொம்மை இருக்குது, இதில் ஒரிஜினலான குவாண்டம் ரோபோட் பொம்மை எதுன்னு கேட்பாரு. உடனே அந்த பையன் வந்து ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு அதோட காலை காட்டுவான். அதோட காலில் ஒரு கண் சிம்பிள் போட்டிருக்கும். ஸோ இதான் ஒரிஜினல்னு அந்த பையன் சொல்லுவான். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ரெண்டு பொம்மையில அந்த கண் சிம்பிள் போட்டிருக்காது. உடனே அந்த பையன் வந்து Shinchan நீ தோற்று போயிட்ட அப்படிமா. உடனே ஷின்சானும் இல்லை நான் தோக்கல, உண்மையான குவாண்டம் ரோபோட்னா அது ரொம்ப ஹைட்டாக இருக்கும், குவாண்டம் ரோபோட்டால் பறக்க முடியும், அதோட கையை வச்சு எதை வேணால் ஷூட் பண்ண முடியும் நீ சொல்ல. உடனே கடைக்காரரும் இதுதான் இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இந்த பையன்கிட்ட பயங்கரமான பகுத்தறிவு இருக்குது, நான் குவாண்டம் ரோபோட் எப்படி இருக்கும்னு கேட்டேன், இந்த பையன் பொம்மையை பற்றி மட்டும்தான் யோசித்தான், ஆனால் இந்த பையன் தான் உண்மையான குவாண்டம் ரோபோட்டை பற்றி யோசித்தான். ஸோ இந்த பையனுக்கு தான் பொம்மைன்னு சொல்லிட்டு ஹாரி கிட்ட அந்த பொம்மையை கொடுக்க நம்ம ஷின்சானுக்கு ஒரே குஷி. உடனே கடைக்காரரும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்களும் குவாண்டம் ரோபோட்டை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஸோ உங்களுக்கும் உண்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு கோல்டன் ஆம் எடுத்து அவங்களுக்கும் கொடுப்பாரு. இதை பார்த்து நம்ம ஹாரியு அட மலை குரங்கே, ரெண்டு வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ஆளுக்கு ஒன்று கொடுத்துருந்தீங்கன்னா நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு சாம்பார் சாதம் சாப்பிட்டு படுத்து தூங்கியிருப்போம், எதுக்குடா இவ்வளோ நேரம் எங்களை அலைய வச்சேன்னு கேட்க கடைக்காரரும் அது ஒன்றும் இல்லை, நானும் காலையிலேருந்து கடையில் தனியாகவே உட்காந்துட்டு இருந்தேன், போர் அடிச்சுது, ஸோ அதான் உங்களை வச்சு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. விளங்கிடும் அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டு ஹாரி ஒரு பக்கமும் அந்த அங்கிளும் ஒரு பக்கமும் கிளம்புறாங்க. இவங்க போனதுக்கப்புறம் அடுத்து மூணாவது ஒருத்தர் கடைக்குள்ள வந்துட்டு ஐயா குவாண்டம் ரோபோட் கோல்டன் ஆம் இருக்கான்னு கேட்க கடைக்காரரும் தாராளமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆமை எடுத்து அந்த அங்கிளுக்கு கொடுக்குறாரு.
இப்போ அப்படியே கடையோட ஸ்டாக்கை காமிக்கிறாங்க. ஏகப்பட்ட கோடெல்லாம் வச்சுருக்காரு. ஸோ அந்த அங்கிள் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு Shinchan ஃபேமிலி வச்சு அந்த பையன் ஃபேமிலி வச்சு கேம் ஆடிட்டாரு. ஸோ அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படி மறக்காமல் உங்கள் Shinchan லவர் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. பபாய்.